Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலை நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது தான். அதாவது ஆவின்லேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஆவின்லேருந்து அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் ஒரு 3 பேஜஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் ஒரு 2 பேஜ் ஃபுல்லாக ஃபில்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்றத வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. லாஸ்ட்டில் இங்கே உங்கள் சிக்னேச்சரை வந்து போடுற மாதிரி இருக்கும். ஓகேவா? இதில் வந்து ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. என்ன போஸ்ட்டுக்கு வந்து விண்ணப்பிக்க போகிறீங்க, அதுக்கப்புறம் உங்களோட பேசிக் டீட்டெயில்ஸ், உங்களோட பேர், அப்பா பேர், மேலா ஃபீமேலா, date of birth, community, address, இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. தாராளமாக நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணலாம். இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் இப்போ நோட்டிஃபிகேஷன் பார்த்து பார்த்துடலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனு. ஓகேவா? இதில் வந்து என்னென்ன போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டிங் கன்சல்டன்ட்டு, லாஜிஸ்டிக்ஸ் கன்சல்டன்ட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷனில் கன்சல்டன்ட்டு, அப்புறம் financial management analyst, application developer, இந்த மாதிரி ஒரு 5 விதமான போஸ்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சேல்ரி எல்லாமே பாருங்கள், 1 லட்சத்துக்கு மேலே தான் மந்த்லி சேல்ரி. எக்ஸ்பீரியன்ஸுமே அதுக்கேற்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இதுதான் கொஞ்சம் பார்க்கறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் வந்து இந்த ஜாபுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அதுவும் குறைஞ்சபட்சம் 5லேருந்து 10 வருஷம் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் ஏஜ் லிமிட் வந்து ஒரு 50-55 வரல கொடுத்துருக்காங்க. என்ன போஸ்ட்டுக்கு எவ்வளோன்றதை நீங்கள் தாராளமாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரியான ஒர்க்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்றதையும் வந்து அவங்களே சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மார்க்கெட்டிங் கன்சல்டன்ட்டுக்கு வந்து நீங்கள் ஒரு டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்கில். அதுக்கடுத்து அது எந்த மாதிரியான ஒர்க்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்றது டியூட்டிஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்ன்ற ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லாஜிஸ்டிக் கன்சல்டன்ட்டில் நீங்கள் ஒரு கிராஜுவேட் வந்து முடிச்சிருந்தால் போதும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன்சல்டன்ட் அந்த போஸ்ட்டுக்கு பிஇ பிடெக்கில் கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லை ஐடியோ வந்து முடிச்சிருக்கணும். எம்இ எம்டெக் இருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எம்பிஏ ஃபினான்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சில ஆப்ஷன்ஸுமே வந்து இருக்குது. அதுக்குமே 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அப்ளிகேஷன் டெவலப்பருக்கு பிஇ பிடெக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லை ஐடி முடிச்சிருந்தா ஓகே. அதே குவாலிஃபிகேஷன் தான் எம்இ படிச்சிருந்தாலும் ஓகே. ஆனால் மினிமம் வந்து 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? இதற்கான செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் குவாலிஃபிகேஷன் வச்சு எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுமே வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றதையும் வந்து தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 1000 ருபீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸாக இருந்தால் 500 ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து பே பண்ணலாம். அதனோட டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க.
நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே வந்து ஃபில்அப் பண்ணி Managing Director, Tamil Nadu Cooperative Milk Producer Federation Limited, Chennai, இந்த அட்ரஸ் தான் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸுக்கு வந்து நீங்கள் ஸ்பீட் போஸ்ட் மூலமாகவோ இல்லை ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலமாகவும் வந்து சென்ட் பண்ணலாம். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க. பாருங்கள். பெரும்பாலும் வந்து நார்மலாக இருக்கிறவங்களுக்கு இப்போதைக்கு வந்து சூட்டபுளாக இருக்காது. இந்த நல்லா வந்து எக்ஸ்பீரியன்ஸான ஆளெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் வந்து இந்த ஜாப் சூட்டபுளாக இருக்குது. ஏன்னா 5 years to 10 years experience வந்து கேட்டிருக்கிறதுனால பாருங்கள். அதே மாதிரி யாராச்சும் இருந்தால் அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மந்த்லி 1 lakh வந்து சேல்ரி, இதை விட வேறு என்ன வேணும்? சரி, எக்ஸ்பீரியன்ஸான ஆள் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு மற்றவங்களுக்கு இந்த வீடியோ ஷூட் ஆகலைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது. அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸுக்கு கூட எதனா விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.